மியூச்சுவல் ஃபண்டில் பல ஆண்டுகள் 25-30 ஆண்டுகள் இருக்கக்கூடிய ஒரு மிக மூத்த ஒரு நிர்வாகி அவர் சொன்னது என்னன்னா, இந்த மாதிரி ஐபிஓ வரும்போது நாங்கள் அதை கவனிக்கிறது இல்லை, அதற்கு பிறகு 9 மாதங்கள் இருந்து ஓராண்டிற்கு பிறகு அந்த நிறுவனத்துடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, அது நியாயமாக நான் பண்ணியிருக்காங்களான்னு பார்த்துட்டு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் அதில் முதலீடு செய்திருக்கோம் சில நிறுவனங்களில், அது வெற்றிகரமாக இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
பேசிக்கலாக இந்த ஸ்க்ரீனிங்கில் நல்ல நிர்வாகமாக இருக்கணும், நேர்மையான நிர்வாகமாக இருக்கணும்.
ம்.
ஆனால் அவங்க திறமையற்ற நிர்வாகமாக இருந்தால் நமக்கு பிரயோஜனமே இல்லை. பெரும்பாலானவர்கள் வந்து பங்குச்சந்தை இறங்க துவங்கும் போது எடுக்கிறாங்க, பேனிக் ஆகி பயந்து போய் வந்த வரைக்கும் லாபத்தை எடுத்துருவோம்னு.
ஓகே.
அது வந்து அந்தந்த சூழலை பொறுத்து தான் அது சரியா தவறான்னு சொல்ல முடியும், இப்போ சொல்ல முடியாது.
ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் சொல்லக்கூடிய சிறு முதலீட்டாளர்கள் நஷ்டப்படாம தப்பிக்கணும்னா ஒரு 3 ஃபார்முலா நீங்க சொன்னீங்கன்னா அது யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
நஷ்டப்படாமல் தப்பிக்கணும்னா ஃபர்ஸ்ட் பங்குச்சந்தை பக்கம் வராமல் இருக்குது.
Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். Welcome to 10 question show. நான் உங்கள் ஷேக் கார்த்திகேயன். இன்னைக்கு இந்த எபிசோட்ல நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தை நிபுணர் நாகப்பன் சார் தான் இருக்காரு. அவர்கிட்ட கேட்கறதுக்கு நச்சுன்னு ஒரு 10 கேள்வி எடுத்துட்டு வந்திருக்கேன். அவர்கிட்ட கேட்டு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பங்குச்சந்தையில பணம் போட்டா அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு, பணம் போட்ட பணம்லாம் போயிடும் அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்ட்ல தான் மக்கள் யோசிக்கிறாங்க. அதை ஒரு சூதாட்டமாகத்தான் மக்கள் பார்க்குறாங்க. பங்குச்சந்தை என்பது உண்மையிலேயே சூதாட்டமா?
இந்த கேள்வி நம்ம வந்து நியாயமான கேள்வி. இதை முழுக்க முழுக்க நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. பங்குச்சந்தை சூதாட்டமா இல்லை வந்து அது ஒரு நல்ல நீண்ட கால முதலீடாங்கிறது நம்ம எப்படி பயன்படுத்துகிறோங்கிறத பொறுத்து தான் இருக்குது.
ம்.
நம்ம அதை தவறாக பயன்படுத்துகிறோம்னு வச்சுக்கோங்க, அன்றாட வணிகத்திற்கோ முன்பேற வணிகம்னு சொல்கிறோம் இல்லையா, ஊக வணிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய டெரிவேட்டிவ்ஸ், ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸில் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதனுடைய கதை என்னங்கிறத செபியே வந்து ஆய்வு பண்ணி அப்பப்போ வெளியிட்டிருக்காங்க தகவல்.
ம்.
ஒரு மொபைல் ஆப்பை லாகின் பண்ணி பார்க்க சொல்லுங்கள், ட்ரேட் பண்ணுற ஆப்பில் ஃபஸ்ட்டு டிஸ்க்ளோஷர் தான் வரும். என்ன வரும்? 90% பேருக்கு மேல் இந்த முன்பேற வணிகத்தில் வணிகம் செய்பவர்கள் பணத்தை இழக்கிறார்கள், பெரிய இழப்பு இருக்குது அப்படின்னு அதிலே அவங்க போடுறாங்க.
ம்.
100க்கு 90 பேருக்கு மேலே வந்து மார்க்கெட்டில் போட்டு பணத்தை இழக்கிறாங்கன்னா அது டெரிவேட்டிவ்ஸ் கான்ட்ராக்டில் வருதுங்கிறத அவங்களே சொல்லக்கூடிய ஒரு தகவல், இதை மறுப்பதற்கில்லை.
ம். ம்.
அதனால் இதை ஒதுக்கிட்டு நம்ம வந்து போக முடியுமானா பணவீக்கத்தை தாண்டிய ஒரு ஆதாயத்தை தரக்கூடிய ஒரு டூல், நல்ல டூலாக பங்குச்சந்தை இருக்குது. அப்போ அதை பயன்படுத்திக்கணும்னா நம்ம அதை முறையாக பயன்படுத்திக்கணும்.
ஓகே,
நம்ம அதை சூதாட்டமாக பயன்படுத்துகிறோம், அது பயன்படுத்தாமல் நம்ம அதை ஒரு நல்ல முதலீடாக, நீண்ட கால முதலீடாக, நல்ல தரமான பங்குகள், நல்ல நிர்வாகம் நிர்வகிக்கக்கூடிய பங்குகள் அந்த நிறுவனங்களில் நம்ம முதலீடு செய்தால் இல்லை ஒரு லாங்கர் பீரியட் ஆஃப் டைம் வந்து அதில் வந்து அது சூதாட்டம்னே சொல்ல முடியாது, அது ஒரு நல்ல முதலீடாகத்தான் இருக்கும்.
Super sir. அப்ப டே ட்ரேடிங் பண்றதை அவாய்ட் பண்ணிடலாம்னு சொல்றீங்களா, இல்ல அதுல சூதானமா இருக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா?
சிறு முதலீட்டாளர்களை பொறுத்தவரை டே ட்ரேட் பண்ணுறதை தவிர்க்கிறது பெட்டரு.
ம்.
அதோடு இல்லை முன்பேற வணிகம்ங்கிறது முழுக்க முழுக்க தவிர்க்கிறது நல்லதுன்னு நான்.
சார், இப்போ டிவிடெண்ட் நிறைய கொடுக்குது அப்படிங்கிறதுக்காகவே அந்த மாதிரியான பங்குகளை தேர்வு செய்து முதலீடு செய்வது சரியா?
சரி, அதெல்லாம் அந்த காலத்தில் வந்து 10-12 ரூபாய்க்கு ஒரு பங்கு வணிகமாகும். அவங்க வந்து ஒரு 20%ஓ 15%ஓ டிவிடெண்ட் கொடுத்தாங்க. இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு.
ம்.
அப்போ அது ஒரு 15% ஈல்டு வரும், 10% ஈல்டு வரும். அப்போ அது ஒர்க் அவுட் ஆனிச்சு. ஓகே, இப்போ உதாரணமாக சொல்லணும்னா டாக்டர் அகர்வால் ஐ கிளினிக்னு ஒரு பங்கு 6 ரூபாய் 7 ரூபாய் வணிகமானுச்சு.
ம்.
அப்போவே நல்ல டிவிடெண்ட் கொடுப்பாங்க அவங்க.
ம்.
10 ரூபாய்க்குள்ள டிவிடெண்ட் கொடுப்பாங்க. அது வந்து ஈல்டு 10-12%க்கு மேலே கிடைக்கும்.
ம்.
அதெல்லாம் இப்போ இல்லை. இப்போ பங்குகளுடைய விலை கணிசமாக ஏறிடுச்சு. டிவிடெண்டை வந்து நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா ஈல்டு மிக குறைவாக இருக்குது.
ம்.
ஸோ டிவிடெண்டுக்காக பங்குச்சந்தைக்கு வர்றவங்களும் குறைஞ்சிட்டாங்க. அந்த மாதிரி இப்போ யாரும் வர்றதில்லை. ஏன்னா அந்த மாதிரி பங்குகளே மிக குறைவாக போயிடுச்சு. சில சமயம் இந்த டிவிடெண்ட் ஈல்டு ஃபண்டுன்னு சொல்லுவாங்க, மியூச்சுவல் ஃபண்ட். அதை நினச்சா எனக்கு அது எப்படி அப்படி ஒரு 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 முதலீடு இருக்க முடியும்னு எனக்கு தெரியல. ஸோ டிவிடெண்டுக்காக வருவதை விட என்ன டிவிடெண்ட் இன்னொன்று பார்க்கணும். அந்த டிவிடெண்டுங்கிறது என்ன? அந்த நிறுவனம் ஈட்டக்கூடிய லாபத்துலேருந்து நமக்கு எடுத்து கொடுக்குறாங்க. கொடுக்கலைன்னா அந்த நிறுவனத்துக்குள்ளே தானே இருக்குது.
ம்.
அந்த நிறுவனத்துக்குள்ளே இருக்குன்னா அது அந்த பங்கினுடைய விலையில பிரதிபலிக்கும்.
ம்.
அந்த பங்கினுடைய விலை அது அந்த அளவுக்கு அதிகரிக்க போகுது பை அண்ட் லார்ஜ் பார்த்தீங்கன்னா. ஸோ அதனால டிவிடெண்டுக்காக பங்குகளை வாங்குறதுங்கிறது சரியில்லை. பட் டிவிடெண்ட் கொடுக்குற நிறுவனமாங்கிறத பார்க்கறது ஒரு ஒன் ஆஃப் the criteria, அது ஒரு பேராமீட்டர்.
சரி, இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் இப்போ நாள் பட நாள் பட அதிகமாயிட்டே இருக்கு. இன்வெஸ்ட் பண்றவங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு அதிகரிச்சிருக்காங்க. ஸோ இப்போ அதே மாதிரி அந்த எஸ்ஐபிங்கிற வேர்ட் வந்து எல்லாருக்கிட்டையும் பாப்புலர் ஆயிட்டு இருக்கு. அதை ஒரு ஸ்கீம்னே நினைச்சிட்டு இருக்காங்க நிறைய பேர்.
ஆமாம்,
ஸோ அது வந்து பங்குச்சந்தையிலையும் கேட்குறாங்க, நான் பங்குச்சந்தையில எஸ்ஐபி முறையில இன்வெஸ்ட் பண்ண முடியுமாங்கிற அந்த கொஸ்டின்ஸும் வருது. அதுக்கான ஆன்சர் சார்.
கரெக்டாக நீங்கள் சொல்கிற மாதிரி சில பேர் வந்து நீங்கள் எதில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா நான் எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறாங்க. அது எஸ்ஐபிங்கிறது ஒரு மெத்தட் ஆஃப் investing.
எஸ். ஆமா.
அது எதில் வேணாலும் நம்ம முதலீடு செய்யலாம். இன்ஃபேக்ட் ரெக்கரிங் டெபாசிட் ஆர்டின்னு போடுறோம்ல, அதுவே வந்து ஒரு எஸ்ஐபி மாதிரி தான்.
ம். ஆமா.
ஸோ பங்குச்சந்தையில் போடலாமான்னா போடலாம்.
ம்.
ஒரு ஒரு டிசிப்ளின்டாக அதை பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ இந்த ஸ்மால் கேஸ்னு இருக்குது, அதில் சில பேர் வந்து ஒரு குறிப்பிட்ட போர்ட்ஃபோலியோவில் நீங்கள் எஸ்ஐபி போடலான்னா மாதம் மாதம் போடுறதுக்கான வழிவகைகள் பண்ணியிருக்காங்க. பட் நம்மளாம் மேனேஜ் பண்ணுறப்ப ஞாபகம் வச்சுக்கிட்டு அந்த குறிப்பிட்ட தேதியில் அல்லது குறிப்பிட்ட வாரத்தில் ஒரு நாட்களில் நம்ம முதலீடு செய்யணும், அதே சதவீதத்தில் முதலீடு செய்யணும் அப்படிங்கிறப்ப ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். முடியாதுன்னு சொல்ல முடியாது, முடியும்.
ம்.
ஆனால் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். அதை தாண்டி ஒரு டிசிப்ளின்டாக பண்ணுங்கிறதுக்கு தான் நம்ம மியூச்சுவல் ஃபண்டுக்கு போகிறோம்.
ஓகே.
அப்படி பங்குச்சந்தையில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா ETFல போட சொல்லுவேன்.
ஓகே.
எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வார வாரம் வெள்ளி என்றோ அல்லது திங்கள் என்றோ அல்லது மாதம் மாதம் முதல் தேதி ஐந்தாம் தேதி ஒரு தேதியை வச்சுக்கிட்டு அந்த தேதியில் அந்த ஒரு நிஃப்டி ETFஓ அல்லது கோல்டு ETF இந்த மாதிரி ஒரு கலந்து முதலீடு செய்கிறது தப்பு இல்லை, பண்ண முடியும்.
ஓ, சூப்பர். சரி, இப்போ ஐபிஓல முதலீடு பண்றதுங்கிறது மக்கள் ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க, அதிகரிச்சுட்டே வருது. ஸோ இப்போ ஐபிஓல இன்வெஸ்ட் பண்றது சிறந்ததா, இல்லை ஆல்ரெடி பங்குச்சந்தையில பட்டியலாகி வர்த்தகமாயிட்டு இருக்கக்கூடிய பங்குகள்ல முதலீடு பண்றது சிறந்ததா?
நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதில் வந்து பங்குச்சந்தையில் இது ஒரு கருத்து தான் ரைட்டுன்னு யாருமே நினைக்க முடியாது.
ம்.
அவங்கவுங்களுக்கு ஒரு கருத்து இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஐபிஓவில் நான் ப்ரிஃபரபிளி அப்ளை பண்ண மாட்டேன். 99% அவாய்ட் பண்ணிவிடுவேன். என்ன காரணம்னா, ஒரே ஒரு வியாபாரி அவருடைய பொருளை விற்க வர்றாரு, வாங்குறதுக்கு லட்சக்கணக்கானோர் கோடிக்கணக்கானோர் இருக்காங்க.
ம்.
ஒரே ஒரு விற்பனையாளர் இருக்கும் பொழுது அதை நிர்ணயிக்கிற விலை வந்து நியாயமாக இருக்குமா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது.
ம்.
டிமாண்ட் அண்ட் சப்ளை பேசிஸில் விலை ஏறும் இறங்கும். அதை பற்றி நம்ம அதனுடைய கிரெடிபிலிட்டி, அதனுடைய ஒர்க்கிங், அதனுடைய ஃபண்டமெண்டல்ஸை தாண்டி டிமாண்ட் அண்ட் சப்ளைல அதனுடைய பங்குனுடைய விலை ஏறும் இறங்கும். அதை நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். அதனால பொதுவாக நான் ஐபிஓ அவாய்ட் பண்ணிடுவேன். இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா, ஐபிஓவில் வந்து நஷ்டத்தில் இயங்கக்கூடிய நிறுவனம் கூட ஐபிஓ வரலாம்.
ஓகே.
அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா வந்து ஒரு சுருக்கமாக சொல்லணும்னா, நல்ல ஐபிஓ இருந்தால் உங்களுக்கு அலாட்மெண்ட் கிடைக்காது பெரும்பாலும். ஒருவேளை அதை தவிர அலாட்மெண்ட் கிடைச்சிச்சுன்னா 99% அது நல்ல ஐபிஓ இருக்காது.
ம்.
யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாததான் உங்களுக்கு கிடைக்குது. இதை தாண்டி நம்ம வந்து ஐபிஓவில் அப்ளை பண்ணணும்னு முடிவு பண்ணோம்னா 2-3 விஷயங்களை ஞாபகத்தில் வச்சுக்கணும். நல்ல நிர்வாகமாக, அந்த விலை ஓரளவு நியாயமாக இருக்கா, அந்த தொழிலுக்கு எதிர்காலம் இருக்கா, இதை பார்த்து முதலீடு செய்யணும். இன்னொரு விஷயம், இந்த லிஸ்டிங் அன்றைக்கே 50% கிடைக்குது, அதனால வித்துறேன். செபியினுடைய ஆய்வும் அதை தான் சொல்லுது.
ம்.
பெரும்பாலான சிறு முதலீட்டாளர்கள் அந்த லிஸ்டான ஒரு வாரத்துக்குள்ளே வித்துட்டு போயிடுறாங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே நம்ம ஒரு விஷயத்தை கவனத்தில் எடுத்துக்கணும். மியூச்சுவல் ஃபண்டில் பல ஆண்டுகள், 25-30 ஆண்டுகள் இருக்கக்கூடிய ஒரு மிக மூத்த ஒரு நிர்வாகி அவர் சொன்னது என்னன்னா, இந்த மாதிரி ஐபிஓ வரும்போது நாங்கள் அதை கவனிக்கிறது இல்லை.
ம்.
அதற்கு பிறகு 9 மாதங்கள் இருந்து ஓராண்டிற்கு பிறகு அந்த நிறுவனத்துடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, அவங்க திரட்டிய மூலதனத்தை முறையாக பயன்படுத்துகிறார்களா, அதனுடைய பலன் தெரிய ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்கா, வளர்ச்சி பணிகளில் அவங்க வந்து இந்த பணத்தை செலவு பண்ணியிருக்காங்களா, அது நியாயமாக நான் பண்ணியிருக்காங்களான்னு பார்த்துட்டு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் அதில் முதலீடு செய்திருக்கோம் சில நிறுவனங்களில், அது வெற்றிகரமாக இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கருத்தை தான் ஒரு சரியான கருத்தாக பார்க்குறேன். ஏன்னா 2 மாதங்களுக்கு பிறகு ப்ரொமோட்டர்ஸ் விற்கலாம், ஆங்கர் இன்வெஸ்டர்ஸ் விற்கலாம். அது வரைக்கும் அவங்க விற்க முடியாது. அதனால முதல்ல வந்து விலை கூட இருக்கும். அவங்க விற்க ஆரம்பிச்சோன்னே தான் நியாயமான விலைக்கு அது செட்டில் ஆகும்.
ஓகே.
ஸோ அதையும் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும்.
ஸோ இப்போ பங்கு சந்தையில் முதலீடு பண்ணும்போது லாபம் கிடைக்கிற நோக்கில் தான் எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அட்லீஸ்ட் நஷ்டப்படாமையாவது இருக்கணும்பா அப்படின்றது எல்லாருடைய தாட்டாக இருக்கும். ஸோ இப்போ ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் சொல்லக்கூடிய சிறு முதலீட்டாளர்கள் நஷ்டப்படாமல் தப்பிக்கணும்னா ஒரு 3 ஃபார்முலா நீங்கள் சொன்னீங்கன்னா அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நஷ்டப்படாமல் தப்பிக்கணும்னா ஃபர்ஸ்ட் பங்குச்சந்தை பக்கம் வராமல் இருக்குது நல்லது.
<laughs>
ஒன்று புரிஞ்சுக்கணும், நஷ்டங்கிறது தீபாவளி சீட்டுன்னு போட்டு அது போகும், அதை பற்றி கவலைப்பட மாட்டோம்.
ஆ.
டிவிக்கு முன்னாடி இன்னும் ஸ்டேஷனில் போர்க்கொடி தூக்கிட்டு இருப்போம். இது நஷ்டங்கிறது வாழ்க்கையில் வந்து அது ஒரு பார்ட் ஆஃப் it. பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் அது வராமல் இருக்காது. ஆனால் நம்ம பார்க்க வேண்டியது ஒட்டுமொத்த முதலீடு நமக்கு லாபகரமாக இருக்கா. நம்ம செய்யக்கூடிய ஒரு 10 பங்குல போட்டிருக்கோம்னா 10 பங்கு லாபத்தில் இருக்கணும்.
ம். ம்.
10 பங்கும் ஒரே மாதிரியாக 100% லாபத்தை கொடுக்கணும் அப்படின்னு நடக்காது.
ஓகே.
ஒரு பங்கு 100% லாபத்தை கொடுக்கும், 2-3 ஆண்டுகளில் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு பங்கு வந்து 10% லாபத்தை கொடுக்கும், ஒரு பங்கு ஒரு 5% நஷ்டத்தை கொடுக்கும்.
ம்.
சில சமயம் வந்து ஒரு பங்கு வந்து ஒரு 50% நஷ்டத்தை கூட கொடுத்துருக்கலாம். அந்த மாதிரி போட்டிங்கன்னா நம்ம முதலீட்டு தவறுன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி ரொம்ப ரேராக இருக்கணும். ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த போர்ட்ஃபோலியோவை பார்க்கும் பொழுது நீண்ட கால அடிப்படையில் அது லாபம் வர மாதிரியான முதலீடு செய்யணும்.
ம்.
அப்படி செய்யணும்னா நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, முதல்ல வந்து அசட் அலோகேஷன்ங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஓகே.
எல்லா பணத்தையும் நம்ம கையில் இருக்கக்கூடிய மொத்த ஒட்டுமொத்த சேமிப்பையும் பங்குச்சந்தையில் போடக்கூடாது.
ஓகே.
நம்ம முதலீட்டுன்னு ஒரு சிறு பகுதியை தான் பங்குச்சந்தையில் போடணும். நம்முடைய வயதுக்கு ஏற்ப, நம்ம ரிஸ்க் அப்பிடைட்டுக்கு ஏற்ப, நம்முடைய டைம் லைன்ஸ், நம்முடைய கோல்ஸ், இலக்குக்கு ஏற்ப அனலைஸ் பண்ணிட்டு ஒரு பகுதியை போடணும்.
ம். ம்.
அந்த பகுதியை கூட என்ன பண்ணணும்னா பல பங்குகளில் பிரித்து போடணும். இதுக்கு ரிஸ்க் மிட்டிகேஷன் சொல்லுவோம்.
ஓகே.
ரிஸ்க்கை வந்து ஒரு ஏற்றுமதி டாலருடைய மதிப்பு உயர்ந்துச்சுன்னா ஐடி கம்பெனிக்கு நல்லது. ஆனால் கச்சா எண்ணெயை இறக்குமதி பண்ணி ரிஃபண்ட் பண்ணுற கம்பெனிக்கு கெடுதல்.
அப்போ என்ன பண்ணுறது? ரெண்டையும் நீங்கள் வாங்கணும். வாங்கினீங்கன்னா ஒன்று இதுக்கு பெனிஃபிட் இருக்கும், இல்லைன்னா இதுக்கு பெனிஃபிட் இருக்கும். ரிஸ்க்கை வந்து டைவர்சிஃபிகேஷன் மூலமாக ரிஸ்க்கை மிட்டிகேட் பண்ணுறது. இது ரெண்டாவது. அசட் அலோகேஷன், ஃபிக்ஸட் டெபாசிட்டில் கொஞ்சம், பங்குச்சந்தையில் கொஞ்சம்.
ம்.
டைவர்சிஃபிகேஷன் பங்குச்சந்தைக்குள்ளேயே ஒரு 2-3 முதலீடுகளில் போடுறது, நிறுவனங்களில் போடுறது.
ம்.
அப்புறம் அதுக்குள்ளேயும் வந்து என்ன பண்ணுறது, சிஸ்டமேட்டிக் investment பிளான் மாதிரி பிரித்து முதலீடு செய்வது காலகட்டத்தில்.
ம்.
ஸோ ஏற்ற இறக்கங்களில் நம்ம பங்கு பெறுவோம். இந்த மாதிரி பண்ணுவதன் மூலமாக நஷ்டத்தை மட்டுப்படுத்தவும் லாபத்தை அதிகரிப்பதும்.
Super.
I'm very careful. அதாவது you can moderate the losses, avoid பண்ண முடியாது, but at the same time increase the rate of return.
ம். Okay.
இது பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகம் இருக்குன்னு நான் நம்புகிறேன்.
இப்போ ஷேர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா தௌசண்ட்ஸ் ஆஃப் ஷேர்ஸ் இருக்குது, செக்டர் வைஸ் நிறைய இருக்குது. ஸோ எந்த அடிப்படையில் நான் சிறந்த பங்குன்னு எப்படி தேர்வு செய்கிறது?
இந்தியாவில் எத்தனை கோடி பெண்கள் இருக்காங்க? அதில் உங்களுக்கான பெண்ணை எப்படி நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க?
சரி,
ஏதாவது ஒரு பேராமீட்டர் சொல்ல முடியுமா? இருக்கும் மனசில்.
ஓகே.
அவங்க உங்களை எப்படி தேர்ந்தெடுத்தாங்க இருக்கும். சில விஷயங்கள் வந்து குவாலிட்டேட்டிவ் ஆஸ்பெக்ட், சில இது குவான்டிடேட்டிவ்.
ம்.
இப்போ குவாலிட்டேட்டிவ்ங்கிறது என்ன? குவாலிட்டேட்டிவ்ங்கிறது என்னென்னா, அவன் நல்ல பையனாக இருக்கணும்னு சொல்கிறோம்.
ம்.
அது நல்ல பையனா எப்படின்னு நம்ம இன்றைக்கி டிஃபைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து நல்ல பையனுக்கு சொன்ன இலக்கணமே வேறு. இன்றைக்கி அதை தவறுகளை செய்கிறவர் கூட நல்ல பையன் தான் சொல்கிறோம். ஆனால் அன்னைக்கு அது ஆள் பார்த்தா நம்ம அப்பா அம்மாவுக்கு அது தவறாக இருக்கும்.
ம். கரெக்டு.
இன்றைக்கி அது தவறாக தெரியலை. சமூகத்தால் ஒப்புக்கொள்ளப்பட்ட பல விஷயங்கள் மாறி இருக்கு. ஸோ குவாலிட்டேட்டிவ் ஆஸ்பெக்டில் நம்ம பார்க்கக்கூடியது என்னவாக இருக்கணும்னா, அந்த நிறுவனத்தை நடத்தக்கூடியவர் கடந்த காலங்களில் வந்து இழுத்து மூடிட்டு ஓடி போனவரா, மக்களுடைய பணத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டு திரும்ப வேற ஒரு நிறுவனம் ஆரம்பிச்சிருக்காரா, அவர் சம்பாதித்தல நியாயமான பங்குகளை வந்து ஈவுத்தொகையை மக்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காரா, பங்கு இருக்கவங்களுக்கு, நிறுவனத்தை கஷ்டமான காலகட்டங்களில் சிறப்பாக நடத்தியிருக்காரா, நஷ்டம் குறைவாக இருந்திருக்கா, நஷ்டமே இல்லைன்னு சொல்ல முடியாது, நஷ்டம் குறைவாக இருந்திருக்கா, அதை தாண்டி மீண்டெழுந்து வந்திருக்காரா, இதெல்லாம் குவாலிட்டேட்டிவ் ஆஸ்பெக்ட்.
ஓகே. ம். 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 ஓகே.
ரெண்டாவதாக குவான்டிடேட்டிவ் ஆஸ்பெக்ட், குவான்டிஃபையபிள். அது என்னன்னா அந்த நிறுவனத்தினுடைய ஆனுவல் ரிப்போர்ட்டில் இருக்கும், அதனுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்திருக்கு கடந்த காலங்களில், எதிர்காலத்தில் எப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அந்த தொழிலுக்கான எதிர்காலம் எப்படி இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் அதில் பார்க்கலாம்.
ம்.
அவங்களுடைய புத்தக மதிப்பு எவ்வளவு, அந்த நிறுவனம் ஈட்டக்கூடிய லாபம் எவ்வளவு, அது போல் எத்தனை மடங்கு அந்த நிறுவனத்துடைய, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். இதன் மூலமாக பார்த்து இப்படிலாம் வாங்குறதன் மூலமாக நம்ம ஓரளவுக்கு ஒரு பங்கை தேர்ந்தெடுக்க முடியும். ஸ்க்ரீனிங்னு சொல்கிறது பேசிக்கலாக இந்த ஸ்க்ரீனிங்கில் நல்ல நிர்வாகமாக இருக்கணும், நேர்மையான நிர்வாகமாக இருக்கணும்.
ம்.
ஆனால் அவங்க திறமையற்ற நிர்வாகமாக இருந்தால் நமக்கு பிரயோஜனமே இல்லை. நல்ல திறமையான நிர்வாகம் இருக்கும், ஆனால் நேர்மையற்றவர்களாக இருப்பார்கள். அவங்க மட்டும் சம்பாதிப்பாங்க, பங்குதாரர்களுக்கு எதுவும் பிரித்து கொடுக்க மாட்டாங்க. ரெண்டுமே தவறு. அது நேர்மையான நிர்வாகமாக இருக்கணும், திறமையான நிர்வாகமாக இருக்கணும், அப்புறம் அந்த தொழிலுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கணும். இதை நம்ம ஜட்ஜ் பண்ணி நம்ம போட தெரியும்.
இந்த டீட்டெயில்ஸ்லாம் எங்கே சார் அத்தன்டிக்காக இருக்கும்? நம்ம எங்கே போய் பார்க்கறது?
பிரைமரி சோர்ஸ்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த மாதிரி டேட்டா பிரைமரியாக ஒவ்வொரு நிறுவனமும் அவங்களுடைய லாப நஷ்ட கணக்கை காலாண்டுக்கு ஒரு முறை வந்து மும்பை பங்குச்சந்தை அல்லது தேசிய பங்குச்சந்தை எங்கே அவங்களுடைய பங்குகளை பட்டியலிட்டு இருக்காங்களோ அங்கே தெரிவிக்கணும்.
ம்.
வெளியே செய்தித்தாள்களை போடுறதுக்கு முன்னாடி முதல்ல அவங்களுக்கு தெரிவிக்கணும். போர்ட் மீட்டிங் 3 மணிக்கு முடிஞ்சால் 3:30 3:45க்குள்ளே கொடுத்துடணும், அவங்களுக்கு ஃபேக்ஸ் பண்ணிடணும், அப்புறம் தான் வெளியே வரும் அது. ஸோ அந்த இணையதளங்களில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட்ஸில் கிளியராக இருக்கும். அதை பார்த்து தான் மற்ற பெரிய தொலைக்காட்சிகள் எல்லாருமே அதிலிருந்து தான் எடுத்து போடுறாங்க.
ஓகே.
ஸோ அதில் இருக்கிறது ஆத்தென்டிக். அதை இன்டர்பிரேட் பண்ணி ஆயிரமான இது வந்து நமக்கு வந்து ஊடகங்களில் அல்லது இணையதளங்களில் வரும். அதை வந்து நம்ம வந்து ஒரு we should take it with pinch of salt. அவங்களுக்கு அதில் ஒரு இன்டென்ஷன் இருக்கலாம். உதாரணம் சொல்கிறேன், ஒரு கம்பெனியுடைய லாபம் 67 கோடின்னு வச்சுக்கோங்க. அது வந்து மோசமான, அதாவது எதிர்பார்த்த அளவு மோசமான இதுன்னு போட்டிருப்பாங்க பெர்ஃபார்மன்ஸ்னு.
ம்.
என்னன்னா எதிர்பார்த்த அளவுக்கு இல்லையா, இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைன்னா அதை எப்படி நம்ம எடுத்துக்க முடியும்?
ஓகே.
ரெண்டாவது, லாபம் குறைந்ததுன்னு போட்டிருப்பாங்க.
ம்.
இன்னொரு நிறுவனம், இன்னொரு செய்தித்தாள் வந்து லாபம் அதிகரித்ததுன்னு போட்டிருப்பாங்க. ரெண்டு 67 கோடி தான்.
ம்.
எப்படி இது குறைந்தது, இப்படி அதிகரித்தது? இவங்க இதுக்கு முந்தைய காலாண்டோடு ஒப்பிட்டு அப்போ 70 கோடி, இப்போ 67 கோடின்னு குறைஞ்சிருச்சுன்னு போட்டிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, சென்ற ஆண்டு இதே காலாண்டோடு ஒப்பிட்டு அப்போ வந்து 60 கோடி தான் இருந்தது, இப்போ 67 கோடி, பெர்ஃபார்மன்ஸ் பெட்டராக இருக்குன்னு போட்டிருப்பாங்க.
ம்.
ஸோ சென்ற காலாண்டோடு இப்போ காலாண்டை ஒப்பிடுறது ஒன்று, சென்ற ஆண்டு இதே காலாண்டோடு இந்த காலாண்டோடு ஒப்பிடுறது ஒன்று. ஸோ செய்தித்தாள்களில் வரும்பொழுது நம்ம படிக்கையில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம். சரி, இப்போ Profit booking அப்படிங்கிற வார்த்தை வந்து பங்குச்சந்தை முதலீட்டாளர்களுக்கு ரொம்ப பரிச்சயமானது. ஏன்னா Profit booking பண்ணிட்டாங்க இன்வெஸ்டர்ஸ், அதனால share market வந்து கொஞ்சம் டவுன் ஆகுது அப்படின்லாம் நம்ம படிக்கிறது உண்டு. ஸோ ப்ராஃபிட் புக்கிங்னா என்ன? ப்ராஃபிட் புக்கிங்கை முதலீட்டாளர்கள் எப்பெல்லாம் அந்த நடவடிக்கையை எடுக்கணும்?
சரி, ப்ராஃபிட் புக்கிங்கிறது லாபத்தை பதிவு செய்வது. நம்ம ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கின பங்கு 150 ரூபாய், 200 ரூபாய், 250 ரூபாய் போயிடுச்சுன்னா அந்த லாபத்தில் ஒரு பகுதி எடுக்கிறது அல்லது முழுக்க எடுக்கிறது.
ம். ம்.
எப்போ எடுக்கலாம் அப்படின்னா, பெரும்பாலானவர்கள் வந்து பங்குச்சந்தை இறங்க துவங்கும் போது எடுக்கிறாங்க. பேனிக் ஆகி பயந்து போய் வந்த வரைக்கும் லாபத்தை எடுத்துருவோம்னு.
ஓகே.
அது வந்து அந்தந்த சூழலை பொறுத்து தான் சரியாக தவறான்னு சொல்ல முடியும், இப்போ சொல்ல முடியாது.
ம்.
ரெண்டாவது, எனக்கு பணம் தேவைன்னு எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கக்கூடாது.
ம். ம்.
ஒரு நல்ல லாபமாக இருக்கும் பொழுது பணம் தேவைங்கிறது எடுக்கிறது தவறு இல்லை. ஆனால் எனக்கு வந்து இப்போ பணம் தேவைங்கிறதுனால நஷ்டத்தில் எடுக்கிறது, நல்ல எதிர்காலத்தில் வளர்ச்சி உள்ளக்கூடிய நிறுவனத்தை எடுக்கிறதுங்கிறது தவறு. லாபத்தை எப்போ பதிவு செய்யணும்னா, இதற்கு மேல் இந்த நிறுவனத்திற்கு வளர்ச்சி அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பில்லை, கடும் போட்டி இந்த துறையில் வர ஆரம்பிச்சிருச்சு. நான் முதலீடு செய்த பொழுது இப்போ குவிக் காமர்ஸில் வந்து முத முதல்ல ஒரு நிறுவனம் இருந்தது, 2 நிறுவனம் இருந்தது, இன்றைக்கி 7-8 நிறுவனங்கள் வந்துருச்சு குவிக் காமர்ஸில்.
ம்.
10 நிமிடத்தில் டெலிவரி பண்ணுறேன்னு ஒரு எத்தனை இருக்க ஆப் பாருங்க. ஸோ அந்த மாதிரியான அந்த மோட் ரிமூவ் ஆகி, என்ன கோட்டையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மதில் சுவர் உடைந்து எல்லாரும் வரலாம், யார் வேணாலும் உள்ளே வரலாங்கிற ஒரு சூழல் வந்து நிறைய காம்படிஷன் வரும் பொழுது, போட்டி அதிகரிக்கும் பொழுது நம்ம லாபம் குறையும்.
ம்.
அப்போ நம்ம அதிலிருந்து வெளிவரலாம். ஒன்று.
ம்.
ரெண்டாவது சூழல் வந்து இது வந்து நம்ம ஒரு இலக்கு வைத்திருந்தோம், இது அடைச்சிட்டோம், இதை விட அதிக வளர்ச்சி அடையக்கூடிய வேறு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நமக்கு உறுதியாக தெரிஞ்சால் இதை விற்றுட்டு அந்த பணத்தை எடுத்து அதில் போடலாம். இப்போ 100 ரூபாய் 200 ரூபாய் ஆயிடுச்சு 2 வருஷத்தில், அடுத்த 2 வருஷத்துலேயும் 400 ரூபா ஆகும். பட் ஆனால் 800 ரூபா ஆகிறதுக்கான ஒரு முதலீடு என்கிட்ட இப்போ தெரியும் அப்படின்னா இதை விற்றுட்டு இதை எடுத்து அதில் போடலாம்.
ம்.
ஆனால் அது ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த ஜட்ஜ்மெண்டல் கால் இதெல்லாம் அது எவ்வளோ தூரம் நம்மளால் அதை ஜட்ஜ் பண்ண முடியும், நமக்கான திறமை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம அதை பண்ணணும்.
சரி, இப்போ ஒரு அரசியல் காரணங்கள், இரு நாட்டுக்கிடையே இருக்கக்கூடிய போர் பதற்றம், இந்த மாதிரியான காரணிகள் வந்து பங்குச்சந்தையை பாதிக்கும். ஸோ இந்த மாதிரி என்னென்ன காரணிகள்லாம் பங்குச்சந்தையை பாதிக்கிறது?
தற்காலிகமாக பாதிக்கக்கூடிய பல காரணங்கள் இருக்குது, நீண்ட கால அடிப்படையில் பாதிக்கக்கூடிய இருக்குது.
ம்.
தற்காலிகமாங்கிறது வந்து சென்டிமெண்ட்டை பாதிக்கும்.
ம்.
அது வந்து ஒரு ஒரு கருத்து, ஒப்பீனியன், அதன் அடிப்படையில், ஃபேக்ட் அடிப்படையில் இல்லை. ஏன்னா இப்போ பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வார் ஒன்று சொன்னீங்க, ஒரு சில ஆண்டுகளுக்கு, பல ஆண்டுகளுக்கு முன்பு ஜவேரி பஜாரில் குண்டு வெடித்தது.
ம்.
11:30 மணிக்கு வெடிச்சது, 11:45க்கு மார்க்கெட் கிராஷு. 3 மணி வரைக்கும் வந்து ஜவேரி பஜாரில் பாம்பேயில் குண்டு வெடிச்சா அதுக்கு எதுக்கு மார்க்கெட் இறங்கணுங்கிறத உணர்ந்து 3 மணிக்கு மேலே மார்க்கெட் அப்படியே ரெக்கவர் ஆயிடுச்சு.
ஓகே.
இது ஒரு இனிஷியல் பேனிக், 10 இடத்துல பாம்பு வெடிக்குமோ, அடுத்து வந்து இந்த மாதிரி ஒரு ஆபத்து நடக்குமோ, அப்போ பொருளாதாரம் என்ன ஆகும், வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இங்கிருந்து பணத்தை எடுத்துகிட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு ஒரு பேனிக்கில் நடக்கக்கூடிய விஷயங்கள்.
ஓகே. ம்.
அதெல்லாம் அந்த மாதிரி வார், அதனால கச்சா எண்ணெயுடைய விலை உயர்வது, அல்லது டாலருடைய மதிப்பு உயர்வது, இந்த மாதிரி தங்கத்தினுடைய மதிப்பு உயர்வது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது.
ம். ம்.
இதை தாண்டி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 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 20க்கும் மேற்பட்ட ஒரு காரணிகள் நம்ம சொல்லலாம்.
ம்.
நியாயமாக அதனுடைய விலை ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனத்தினுடைய செயல்பாடுகள், அந்த நிறுவனத்தினுடைய ப்ரொமோட்டருடைய செயல்பாடுகளை தவிர்த்து பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக டாப் டவுன் அப்ரோச்னு சொல்கிறோம் இல்லையா, நாட்டினுடைய ஒரு இது பார்த்தீங்கன்னா ஜிடிபி, அந்த நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்குது.
ஓகே.
ஏன்னா அது நல்லா இருந்தால் தான் அதிகம் பேர் வந்து அதிகமாக சம்பாதிப்பாங்க, நிறுவனங்கள் லாபம் ஈட்டும், அதிக சம்பளம் கொடுப்பாங்க, அதிக பேருக்கு வேலை கிடைக்கும், அதிகம் பேர் செலவு செய்வார்கள்.
ம்.
அப்போ அந்த பொருளாதார சுழற்சி இருக்கும். ஸோ ஜிடிபி வளர்ச்சி இருக்கா, அது காலாண்டுக்கு ஒரு முறை இதை வந்து வெளியிடுறாங்க. பெரும்பாலான புள்ளி விவரங்கள் மோஸ்பி அப்படின்னு சொல்லக்கூடிய Ministry of Statistics and Programme Implementation அவங்க இதில் வெளியிடுறாங்க, அங்கே போய் பார்க்கலாம்.
ஓகே.
இது தவிர அந்தந்த துறை டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஃபினான்ஷியல் சர்வீசஸ் வேறு வேறு ஆட்கள் வெளியிடுறாங்க, பிஐ ப்ரெஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோலையும் வெளியிடுறாங்க.
ம்.
ஸோ ஜிடிபி. அடுத்தது இண்டெக்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன், ஒரு மாதம் தாமதமாக, அதாவது அக்டோபர் மாதத்திற்கானது நவம்பரில் வராது, டிசம்பரில் வரும்.
ம்.
அது வந்து மாதாந்திரம் வெளியிடுறாங்க. இண்டெக்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன், தொழில் உற்பத்தி குறியீடு.
ம்.
மூணாவது WPIன்னு சொல்லக்கூடிய மொத்த விலை குறியீடுன்னு அல்லது ஹோல்சேல் பிரைஸ் இண்டெக்ஸ்.
ம்.
நாலாவது CPI என்று சொல்லக்கூடிய கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் அல்லது நுகர்வோர் விலை குறியீடு. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட் குறித்த புள்ளி விவரம்.
ம்.
அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபிஸ்கல் டெபிசிட். ஃபிஸ்கல் டெபிசிட் கம்மியாக இருக்கணும்.
ம்.
கம்மியாக இல்லை அதிகரிச்சுக்கிட்டே இருக்குதுன்னா அரசு கடன் வாங்கும், அரசே கடன் வாங்குதுன்னா பணத்திற்கான தேவை அதிகரித்து வட்டி அதிகரித்து நிறுவனங்கள் கடன் வாங்கி நிறுவனம் நடத்தக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கு இது அந்த சுழற்சி அப்படியே ஆரம்பிச்சிடும், லாபம் குறையும் அப்படிங்கிறது வரும்.
ம்.
ஸோ ஃபிஸ்கல் டெபிசிட் குறையணும், கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட் குறையணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இப்போ வந்து எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன் இருக்குது, EPFO. அவங்க மாதாந்திரம் வந்து அந்த பதிவு செய்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கா குறைஞ்சிருக்கான்னு ஒரு புள்ளி விவரம் விடுறாங்க.
ஆ.
அது அதிகரிச்சிருக்குன்னா அது நிச்சயமாக நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நிறைய பேர் ஃபார்மல் சிஸ்டம், அதுக்கு முன்னாடி வேலை கிடைச்சிருக்கும், பட் ஃபார்மல் சிஸ்டமுக்குள்ளே வர்றாங்க.
ஆ. ஆ. ஓகே.
அப்போ அவங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கும், செலவு அதிகரிக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
பிஎம்ஐன்னு சொல்லி ஒன்று இருக்குது, பர்ச்சேசிங் மேனேஜர்ஸ் இண்டெக்ஸ்னு ஹெச்எஸ்பிசிங்கிறவங்க அவங்க வெளியிடுறாங்க. ஃப்ளாஷ் பிஎம்ஐன்னு ஒரு 20ஆம் தேதிக்கு மேலே அந்த மாதத்துக்குள்ளதே வெளியிடுவாங்க, ஒரு உத்தேச கணக்கு. அந்த மாதம் முடிந்த பிறகு வெளியிடுவார்கள், கரெக்டானது. அதே மாதிரி ஆட்டோமொபைல் சேல்ஸ் குறித்து 2 புள்ளி விவரங்கள் வரும். Automobile society of Indian automobile மேனுஃபேக்சரர்ஸ்னு இருக்குது. அது உற்பத்தி செய்பவர்கள் வெளியிடக்கூடியது, 1ஆம் தேதி 2ஆம் தேதி வெளியிடுவார்கள்.
ம்.
அது வந்து டீலருக்கு அவங்க விற்கக்கூடியது.
ம்.
ஆனால் டீலர் மார்க்கெட்டில் விற்கக்கூடியது ஃபடான்னு சொல்லி FADன்னு இருக்குது, federation of automobile dealer association, அவங்க ஒன்று வெளியிடுவார்கள். அது வந்து கரெக்டான ஃபிகராக இருக்கும் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஸோ இந்த மாதிரி பல புள்ளி விவரங்கள் இருக்குது, பார்க்கலாம். இந்தியாவில் அமெரிக்காவை பொறுத்தவரை பல புள்ளி விவரங்கள் இருக்குது.
ம். ம்.
இம்போர்ட் எக்ஸ்போர்ட் குறித்த புள்ளி விவரங்கள், home sales, first time home சேல்ஸ்னு ஒன்று இருக்குது, ரீசேல் ஹோம் இண்டெக்ஸ்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
அந்த மாதிரி அவங்க பல குறியீடுகள் ஒரு தினசரி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 4-5 புள்ளி விவரங்களாவது ஒரு வாரத்தில் ஒரு 40-50 புள்ளி விவரங்கள் அவங்க வந்து வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து டேட்டா ட்ரிவனாக ஒரு சொசைட்டியாக இருக்காங்க. நம்ம அவ்வளவும் பார்த்துட்டு இருக்கணுங்கிறது இல்லை.
ம். ம்.
இது நான் இப்போ சொன்னதே ஒரு ப்ராடரான ஒரு இண்டிகேட்டர்ஸு, ஒரு காம்போசைட்டாக அதெல்லாம் பார்த்து நம்ம ஒரு கால் எடுக்கணும்.
ஓகே, இதெல்லாமே வந்து பங்குச்சந்தையை பாதிக்கும். இதுல ஏதாவது மாற்றங்கள் நிகழும் போது பங்குச்சந்தையை பாதிக்கும்.
ஆமாம், நிச்சயமாக இது எல்லாமே நிச்சயமாக வந்து இப்போ அக்டோபர் மாதத்துக்கு முன்பு பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் சேல்ஸ் டவுன்னு சொல்லி உடனே எல்லா பங்குகளும் இறங்க ஆரம்பிச்சது.
கரெக்ட்.
ஆனால் தீபாவளியில் ஃபெஸ்டிவல் சேல்ஸ் அதிகம்
நீங்க டெய்லி பேசிட்டு இருக்கக்கூடிய ஐபிஎஸ் ஃபினான்ஸ்ல கூட அதை பத்தி நீங்க குறிப்பிட்டு சொல்லியிருந்தீங்க.
நம்ம பேசணும்.
ஆட்டோ கார்களோட தேக்கம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு, ஆட்டோமொபைல் துறை வந்து டவுன்ல இருக்குங்கிறத.
ஆமாம், அதே ஆமாம். ஏன்னா சியாம் சொல்கிறாங்க எங்களுக்கு விற்பனை அதிகரிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் டீலர் சொல்கிறாங்க ஃபடாவோட இது பார்த்தா எங்களுக்கு விற்கவே இல்லைங்கிறாங்க.
ம்.
அப்புறம் ஃபெஸ்டிவல் சேல்ஸ் அதிகரிச்ச உடனே ஃபடாவோட டேட்டா கரெக்டாக இருந்துச்சு, அவங்க வந்து அதிகமாக விற்பனை செய்திருக்கோம், ஃபெஸ்டிவல் ஆஃபர்லாம் கொடுத்து அதிகமாக விற்றுருக்கோம்னு சொன்னாங்க.
ம்.
ஸோ இது வந்து இதில் ரெண்டுக்கும் கான்ட்ரடிக்ஷன் இருக்கும். அதுக்கு தான் ரெண்டையும் பார்க்கணும்னு சொல்கிறேன்.
ம். ஓகே.
ஏன்னா நிறுவனங்களுடைய விற்பனை வேறு, அது மார்க்கெட்டில் விற்கிறது வேறு. நிறுவனங்கள் விற்கிறது டீலருக்கு, டீலர் விற்கிறது மார்க்கெட்டில்.
ம்.
ஸோ இதை மட்டும் நம்ம நம்பி நிறுவனங்கள் விற்கிறது தான் அவங்களுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸில் வருந்தா கூட டீலர் விற்கலைன்னா அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறுவனங்கள் விற்க முடியாத ஒரு சூழல் வரும். ஸோ அதை நம்ம ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய ஒரு லாஜிக்கல் கன்க்ளூஷனுக்கு வரணும்.
ஓகே.
நம்ம பெரும்பாலும் வந்து நாளைக்கு என்ன சார் ஷேர் வாங்கலான்னு கேட்குறோம்.
ம்.
அந்த முடிவை நம்ம எடுக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டிக்கு வளர்த்து கொள்வதற்கு இந்த மாதிரி புள்ளி விவரங்களை நம்ம வந்து இணையதளங்களில் பார்க்கறது நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இன்ஃப்ளேஷன் எடுத்துங்க, நம்ம அன்றாடம் வாங்கக்கூடிய பொருட்களுடைய விலை அதிகமாக இருக்கும் பொழுது இன்ஃப்ளேஷன் குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்களே, எப்படி சார்னா இன்ஃப்ளேஷனே வந்து கூடியிருக்குன்னு தான் சொல்லுது. பணவீக்கம்ங்கிறது தான் இன்ஃப்ளேஷன், அது குறைஞ்சிருக்குன்னு சொல்லலை.
ஓகே. ம்.
அந்த கூடியிருக்கிறதுடைய வேகம் குறைஞ்சிருக்குங்கிறது தான் நீங்கள் 7லேருந்து 5 ஆகிறப்ப உடனே நம்ம பணவீக்கமே குறைஞ்சி எல்லாருமே நம்ம விலை குறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம் கிடையாது.
ம்.
ஒன்று. ரெண்டாவது, இந்த இன்ஃப்ளேஷனுக்குள்ளே ரெண்டு காம்பனெண்ட் இருக்குது, ரூரல் இன்ஃப்ளேஷன், அர்பன் இன்ஃப்ளேஷன்.
ம்.
மாநகரங்களில் இருக்கக்கூடியது, கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியதுன்னு.
ம்.
அதுக்குள்ளே ஒரு 3-4 காம்பனெண்ட் இருக்குது. ஃபியூவல் இன்ஃப்ளேஷன், ஃபுட் இன்ஃப்ளேஷன், நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள், வெஜிடபிள்ஸ் மீதானது, செரியல்ஸ் மீதானது, பல்சஸ் அண்ட் செரியல்ஸு அது மீதானது, எரிபொருள் மீதானது, இப்படின்னு அதுக்குள்ளே சிலது இருக்குது. சிலது ஏறி இருக்கும், சிலது இறங்கி இருக்கும். ஸோ ஒரு காம்போசிட்டாக தான் இன்ஃப்ளேஷனுங்கிறது வருது.
இப்போ PE ratio, price per book value எப்படிங்கிறதெல்லாம் வந்து எதை குறிக்குது?
ஒரு ஷேரை வாங்கணும்னா பிஇ ரேஷியோ பார்க்கணுங்கிறது கட்டாயம்ங்கிறதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். இதெல்லாம் எதை குறிக்குதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஒரு பாராமீட்டர் மட்டும் பார்த்து பங்கு வாங்குறது சரியாக இருக்காது. நான் சொன்னேன் qualitative aspect, quantitative aspect.
ம். சரி.
Quantitative aspect இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு 20 சொல்லலாம். ப்ரைஸ் டு புக் வேல்யூ, ஒரு நிறுவனத்தை வந்து இன்றைக்கி நாக் டவுன் கண்டிஷனில் மிஷினரியை லேண்டெல்லாம் விற்றுட்டு பணத்தை எடுத்து இருக்க கடனெல்லாம் அடைச்சிட்டு மிச்சம் எவ்வளோ இருக்கோ அதை பங்குகளால் டிவைட் பண்ணணும்னு வச்சுங்க.
ம்.
வகுத்தீங்கன்னா ஒரு பங்குக்கு இவ்வளோ மதிப்புன்னு வரும். அதுதான் பங்கு ஒன்றின் மதிப்பு வச்சுங்க.
ம். ம்.
புக் வேல்யூ அதிகமாக இருக்குன்னா வாங்கலாமான்னா அவங்கள்ட்ட அதிகமாக சொத்து இருக்கும், அதனால் அதனுடைய மதிப்பு கூட இருக்குது.
ம்.
ஆனால் அந்த சொத்து எதையாவது ஈட்டு தருதான்னு பார்க்கணும்.
ம்.
சென்னைக்கு அருகாமையில் என்கிட்ட வந்து 100 கோடிக்கு சொத்து இருக்கும், லேண்ட் இருக்கும், ஆனால் அதில் எந்த வருமானமும் இருக்காது.
ம். ம்.
அப்போ அந்த நிறுவனத்தை பங்கை நான் வாங்கி என்ன பண்ண போகிறேன்? ஸோ ஒரு ரூல் அதுக்கு ஒரு எக்ஸப்ஷன், ஒரு ரூல் அதுக்கு ஒரு எக்ஸப்ஷன், ஒரு பேராமீட்டர் அதுக்கு ஒரு எக்ஸப்ஷன்.
ம். ம்.
அதனால தான் ஒட்டுமொத்த பேராமீட்டரையும் பார்க்கணும். ஒரு 10-15 பேராமீட்டர்ஸை பார்த்து தான் முதலீடு பண்ணணும். ரேஷியோ அனாலிசிஸ்னே தனியாக இருக்குது ஒரு துறை, அந்த ஃபண்டமெண்டல் அனாலிசிஸில் அதை பார்த்து தான் பண்ணணும்.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன PE ratio, price to earning ratio, பங்கு ஒன்று ஈட்டக்கூடிய லாபத்தை போல அது எத்தனை மடங்கு வணிகமாகிறது.
ஓகே.
பங்கு ஒன்று ஈட்டக்கூடிய லாபம் 1 ரூபா, அது 20 ரூபாய்க்கு வணிகமாகுதுன்னா 20 மடங்கு வணிகமாகிறது. அப்படின்னா 20 ஆண்டு கழித்து தான் நீங்கள் போட்ட பணம் கிடைக்கும்.
ம்.
வருஷம் வருஷம் 1 ரூபா.
ஓகே.
அப்படி தான் நம்ம அதை பார்க்கணும்.
ஓகே. ஓகே.
அப்படியே அதை டேரெக்டாக லிட்டரலாக எடுத்துக்கக்கூடாது. பட் அதான் அதனுடைய தியரட்டிக்கல் அர்த்தம். அதுதான். இந்த மாதிரி ப்ரைஸ் டு புக் ரேஷியோ இருக்குது, டெட் ஈக்விட்டி ரேஷியோ, எவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்க, போட்ட முதலை போல் எவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்க, ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு, செய்த முதலீட்டின் மீது எவ்வளோ return on investment, return on capital employed, return on equity, equity வேறு கேபிட்டல் எம்ப்ளாய்டு வேறு, அந்த மாதிரி இருக்குது.
ம். ம்.
மார்க்கெட் கேப் எவ்வளோ இருக்குது, market cap to sales ratio, அப்படி ஒரு 40-50 ரேஷியோஸ் இருக்குது பார்த்தோம்.
சரி, இப்போ ஒரு நிறுவனம் வந்து பங்குச்சந்தையில பட்டியல் ஆகணும் அப்படின்னா அந்த நிறுவனத்தோட criteria என்னவா இருக்கணும்?
ரெண்டு விதமான நிறுவனங்கள் இருக்குது. எஸ்எம்இ அப்படின்னு சொல்லுவோம், ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸ்.
ம்.
அவங்களுக்கு ஒரு மாதிரி, ரெகுலர் கம்பெனிஸுக்கு பெரிய கம்பெனிஸுக்கு வேறு மாதிரி.
ம்.
3 கோடியிலேருந்து 25 கோடிக்குள்ளே நீங்கள் இஷ்யூ வர்றீங்க உங்களுடைய அந்த கேபிட்டல் அப்படின்னா பிலோ 25 க்ரோர்ஸ்னால் எஸ்எம்இ எக்ஸ்சேஞ்சில் வரலாம்.
ம்.
25 கோடிக்கு மேலேனா எஸ்எம்இ எக்ஸ்சேஞ்சில் வர முடியாது, பெரிய எக்ஸ்சேஞ்சில் தான் வரணும்.
ஓகே.
இதுதான் ஃபஸ்ட்டு criteria. இந்த மாதிரி நிறைய க்ரைட்டீரியாஸ் அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய வெப்சைட்டில் இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் நம்ம மக்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, நிறைய பேர் நினைக்கிறாங்க அந்த கம்பெனி லாபத்தில் இருந்தால் தான் ஐபிஓ வர முடியும்னு. அப்படிலாம் இல்லை.
ம். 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 அவங்க கடனை அடைப்பதற்காக கூட ஐபிஓ வரலாம் இல்லையா?
என்டிடி வரலாம். இப்போ என்டிபிசி கிரீன் எனர்ஜி வந்து அங்கெல்லாம் 17,000 கோடி கிட்ட கடன் அவங்களுக்கு வாங்கின இப்போ 10,000 கோடி என்னவோ திரட்டினாங்க.
ஆ.
அந்த 10,000 கோடியில் வந்து பெரும்பகுதியை வந்து கடனை அடைக்கிறதுக்கு தான் அவங்க வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ ஒரு பொதுத்துறை நிறுவனமே அந்த மாதிரி வருது.
ம்.
பட் நான் அதை சொல்லலை, கடன் இருக்குது வேறு, கடன் இருந்தும் லாபத்தில் இயங்கலாம்.
ஓகே.
ஆனால் லாபமே இல்லாத நிறுவனம் கூட ஐபிஓ வரலாம்.
ம்.
அதனால மக்கள் வந்து ஐபிஓ வர்றதுனால அது வந்து லாபத்தில் இருக்குது அல்லது டிவிடன் கொடுக்குறாங்கன்னு நினச்சிக்க வேண்டாம். ரெண்டும் இருக்குது, பார்த்துக்கணும்.
ம்.
இது போக சில கண்டிஷன்ஸ் அவங்க போடுவாங்க. காலாண்டுக்கு ஒரு முறை வந்து, அதாவது லிஸ்டிங் அக்ரிமெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அந்த அக்ரிமெண்ட்டுக்கு ஒப்புக்கொள்ளணுங்க அந்த கண்டிஷன்ஸுக்கெலாம்.
ஓகே. ம்.
காலாண்டுக்கு ஒரு முறை அவங்களுடைய செயல்பாடுகளை தெரிவிக்கணும்.
பர்ஃபார்மன்ஸை, ஃபைனான்ஷியல் பர்ஃபார்மன்ஸை. அது போக ஏதாவது மார்க்கெட்டை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய ஒரு நியூஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை இம்மிடியேட்டாக எக்ஸ்சேஞ்சுக்கு சொல்லிடணும்.
ம். ஓகே.
ரூமராக வெளியே வரக்கூடாது. வந்தால் ரூமர் வந்தால் கிளாரிஃபிகேஷன் கேட்பாங்க, சொல்லணும். இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்குது. ஒரு 50க்கும் மேற்பட்ட criteria அதில் இருக்குது, கண்டிஷன்ஸ் இருக்குது. அதுக்கு ஒத்துக்கொண்டு அவங்க வந்து ஐபிஓ வரலாம்.
இப்போ இவ்வளோ டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய நிறுவனம் தான் ஐபிஓ வரணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்?
கேபிட்டல் இருக்குது சார். அந்த 3 பேராமீட்டர் இருக்குது.
ஆ.
கேப் ஒன்று டேர்ன் ஓவர், அது ஒரு எஸ்எம்இ எக்ஸ்சேஞ்சை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க வச்சுருக்காங்க.
ஓகே.
1 கோடிக்கு 1 கோடி 3 கோடிக்கு மேலே இருக்கணும்.
சரி.
ஓகே, சாரி, அது நம்ம கரெக்டாக தெரியாமல் நம்ம சொல்லக்கூடாது, அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க.
ஆ ஆ ஆ ஆ. சரி.
பட் பேசிக்கலாக 3 க்ரோர்ஸுக்குலேருந்து 25 க்ரோர்ஸுக்குள்ளே இருந்தால் உங்கள் நீங்கள் கேட்குற பணம் இருந்தால் you have to come to that. இது டேர்ன் ஓவரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச criteria இல்லை. I don't think there is any criteria.
Okay, super sir.
ஆமாம்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.